மெஞ்ஞான அறிவு கொண்டவருடைய உணர்வுகளிலும் அந்த மகரிஷியின் உணர்வுகளை தனக்குள் எடுத்து இந்த தீமையான உணர்வின் அணுக்களை சமப்படுத்தி அந்த தீமையின் உணர்வுகளை ஒளியாக மாற்றும் அறிவின் ஞானமாக மாற்றிடும் நிலைகளுக்காக அந்த சைவ சித்தாந்தத்தில் இந்த மகரிஷியின் உணர்வுகள் தன்னுடன் ஒன்றிய ஒளிகொண்டு உயிருடன் ஒன்றி ஒளியின் அணுக்களாக மாற்றி ஆக விண்ணுலகில் வரும் அந்த உணர்வினை இன்று மின்னட்டாம்பூச்சியை பார்க்கின்றோம். அது எப்படி தனக்குள் உணர்வாக எடுக்கப்படும் போது தனது உணர்வின் தன்மை மூச்சலைகளாக மாறும்போது தனக்குள் அது அதற்குள் இருக்கக்கூடிய அதாவது கந்தகம் போன்ற உணர்வின் தன்மை தனக்குள் உராயப்படும் போது அது மின்னி தனக்குள் வெளிச்சத்தை ஊட்டுகின்றது. இதை போன்றதால் இந்த நாம் ஒவ்வொரு உணர்வின் அணுக்களிலும் அந்த மகிழ்ச்சியின் ஆற்றலை இதனுடன் இணைக்கப்படும் போது நமது வாழ்க்கையில் எண்ணங்கள் இருள் சூழும் போது அந்த இருளிலிருந்து வெளிப்படும் அந்த ஒளியின் தன்மை கண்டு இந்த இருள் சூழ்ந்த நிலையை நீக்கிவிட்டு உள்பொருளின் தன்மையை நாம் அறியும் சக்தியாக அந்த மகிழ்ச்சியின் ஆற்றலை நமது வாழ்க்கையில் எப்போதெல்லாம் நமக்குள் சங்கடம் வேதனை என்ற உணர்வு தோன்றுகின்றதோ அந்த நிமிடத்தில் இதையெல்லாம் மாற்றி அமைத்த அருள் மகிழ்ச்சி உணர்வை நாம் நுகர்ந்து அவருடன் இணைத்து விட்டால் தீமையின் உணர்வு தனக்குள் வராது. இருள் சூழ்ந்த நிலைகளை மறைத்துவிட்டு அதுக்குள் உள்பொருளை அறியும் அறிவின் ஞானமாக நமக்குள் வளரும். இவ்வாறு இந்த மனிதனான பின் இதான் கார்த்திகேயா என்று ஆறாவது அறிவால் பல கோடி சரீரிலிருந்து தீமைகளை நீக்கி அந்த உணர்வின் தன்மையை நாம் மாற்றி மாற்றி அமைத்து அதற்கு தக்க ரூபங்களை மாற்றி அந்த உணர்வின் எண்ணங்களால் இன்று மனிதனாக உருவாக்கி வைத்துள்ளது நமது உயிர். ஆகவே இந்த நம்ம உடலுக்குள் இருக்கும் உணர்வுகள் அனைத்தும் எதனையும் அறிந்திடும் செயலாக்கங்களே நம் உடலுக்குள் உண்டு. அதனை மனிதன் ஆறாவது அறிவை சீராக செயல்படுத்திய மனிதன்தான் இன்று விஞ்ஞானி ஆகின்றான். அதை சீராக செயல்படுத்தும் விஞ்ஞானி தன் உணர்வின் தன்மை கொண்டு உடல் மாற்றத்தை தனக்குள் உருவாக்கப்பட்டு பிறகு இல்லா நிலைகள் அடைகின்றான். ஆக இந்த உணர்வின் தன்மை தான் விஞ்ஞான அறிவால் கண்டுணர்ந்த மனிதன் மற்ற உணர்வுடன் இசைக்கப்பட்டு இந்த உடலின் இச்சைக்கு இந்த உடலின் சுகபோகங்களுக்கு அந்த விஞ்ஞான அறிவு பயன்படுகின்றது. ஆனால் மெஞ்ஞான அறிவோ விண்ணின் ஆற்றலை நுகர்ந்து உணர்வினை தனக்குள் இணைத்து இருள் சூழ்ந்த நிலைகளை மின்னட்டாம்பூச்சி எவ்வாறு தன் ஒளியின் தன்மை மாற்றுகின்றதோ இதை போல தன் வாழ்க்கை ஒருவன் தவறு செய்கின்றான் என்ற நிலைகள் நல்ல மனம் கொண்டவர்கள் அதை உற்று பார்க்கின்றோம் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அதை உற்று பார்க்கப்படும் போது அந்த உணர்வை நாம் நுகர்ந்த பின் நமக்குள் இந்த வேதனை உருவாக்கும் நல்ல மனங்கள் இருள் சூழ்ந்து விடுகின்றது. அப்ப நாம் சிந்திக்கும் தரம் இழக்கின்றது. அந்த அணுவிற்கு விஷத்தின் தன்மை படிந்த பின் அந்த அணுவின் மலங்கள் மற்றொரு தன் உடலிலே பரப்பப்படும் போது ஆனால் தனக்குள் இருக்கும் மற்ற அணுக்களையும் செயலற்றதாக மாற்றுகின்றது, இருள் சூழ்ந்த நிலைகள் மாற்றுகின்றது. அதற்கு உணவு கிட்டவில்லை என்றால் அதன் உணர்வின் தன்மை ஈர்க்கப்படும் போது தடைபடும் போது அந்த உணர்வின் அணுக்கள் வேதனைப்படுகின்றது. அப்ப அந்த வேதனை உணர்ச்சிகள் தான் நமக்குள் தோன்றுகின்றது. அதே சமயத்தில் இந்த உணர்வின் தன்மை உயிருடன் அந்த வேதனைப்படும் அணுக்கள் அந்த உணர்வுகள் நம் உயிரான நிலைகள் அது அணுக்களாக உருவாக்கியது. இது உருவாக்கிய உணர்வுக்கு உயிரே அது தாயாகின்றது. அப்ப நாம் வேதனையான உணர்வு வந்துவிட்டால் தனக்கு ஆகாரம் கிடைக்கவில்லை என்றால் அந்த உணர்ச்சிகளை இயங்குகின்றது. அந்த உணர்வின் தன்மை உயிரிலே பட்ட பின் அம்மா, நீங்க வேதனைப்பட்டால் அம்மா என்று நீங்கள் அந்த உணர்வின் தன்மை இயங்குகின்றீர்கள். அப்போ அந்த வேதனை உணர்வுகள் தாய் உங்களை ஈன்ற தாய் தன்னை காத்தருளும் உணர்வுகள் உங்க உடலில் உண்டு. இதனின் உணர்வின் தன்மை கொண்டு இந்த வேதனையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வை இணைக்கப்படும் போது நம் உடலில் இந்த அணுக்களாக உருவாக்கி நம் உயிரே தாயாகின்றது. இந்த உணர்வின் தன்மை தனக்குள் அம்மா என்று எண்ணும் போது இந்த வேதனை கொஞ்சம் குறைகின்றது. ஆனால் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கும் போது ஒரு மகிழ்ச்சியான சொல்லுகளை சொன்னால் என்ன இருக்கும்? அந்த மகிழ்ச்சியான எண்ணங்களை இதற்கு எதிரியாகும். ஆக இதை போன்ற நிலைகளை நாம் சமப்படுத்த வேண்டும் என்றால் வேதங்கள் கூறிய நிலைகள் கொண்டு இன்று மனிதனின் வாழ்க்கையில் தீமைகள் அகற்றி ஆக ஒளியின் சுடராக மாற்றிய துருவ நட்சத்திரம் அதுவும் இருக்குதான். ஒரு மனிதன் நோயாக வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த மனிதனும் இருக்குதான். ஆனால் நாம் வேதனையான உணர்வுகள் அவன் சொல்லப்படும் போது நாம் யாரொருவர் கேட்டாலும் மகிழ்ந்த உணர்வு கொண்ட உணர்வுகளில் இந்த விஷத்தின் தன்மை பட்ட பின் நம் உடலுக்குள் இருள்கூழ்ந்த நிலைகள் கொண்டு நாம் சிந்திக்கும் செயலும் இழக்கப்படுகின்றது. ஆக நல்ல உணர்வின் அறிவும் அது தடைபடுகின்றது. ஆனால் அதே சமயம் இதை போன்று இதை ஒவ்வொரு நொடியிலும் இருள் நீக்கி உணர்வின் தன்மை கொண்டு இன்று விண்ணில் மின்னிக் கொண்டிருக்கும் துருவ மகரிஷி. ஆக இந்த பிரபஞ்சத்தில் உருவாகும் உணர்வினை தனக்குள் உணர்வின் உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக இன்றும் தனக்குள் அவன் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மைகள் அங்கே விண்ணிலிருந்து இந்த பிரபஞ்சத்தில் வருவதை தனக்குள் எடுத்து அந்த உணர்வின் தன்மையை இதனுடைய வலிமை கொண்டு அதை அடக்கி அதன் உணர்வின் தன்மை கொண்டு மோதும் நிலைகளில் மின் அணுவாக மாற்றி அது தனக்குள் ஒளியின் சுடராக இன்று மாற்றிக் கொண்டுள்ளது துருவ நட்சத்திரம். அதனின்று வரும் உணர்வினை எந்த மனிதன் இந்த மனித வாழ்க்கையில் நாம் வேதனையான உணர்வை கேட்டுவிட்டால் நாம் நல்ல தெளிந்திடும் அறிவும் இங்கே இருசூழ நிறைகின்றது. அந்த வேதனை உணர்வு வந்துவிட்டால் அது உணர்வு ஈர்க்கும் உணர்வுகள் அது எடுக்க முடியாத நிலைகள் உணர்வு உந்தும் போதுதான் உயிருடன் வருகின்றது. அந்த வேதனையான உணர்வுகளை அது எண்ணப்படும் போது அந்த வேதனை உணவே அது அணுவாக வந்து அது விளையத் தொடங்குகின்றது. ஆக அது நாம் எந்த வேதனை கொண்டு எண்ணுகின்றோமோ அதே வேதனை உணர்ச்சிகளை நமது உயிர் கவர்ந்து அந்த உணர்வை சுவாசிக்கும் போது அந்த வேதனையான விஷத்தின் தன்மையை அதுக்கு உணவாக அது ஒடுங்குகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகளில் வந்து அந்த வேதனை நீக்கிய இப்போ நாம் ஒரு மனிதன் வேதனைப்படுகின்றான், அந்த நோயாக வெளிப்படுத்துகின்றது. அந்த நோயின் தன்மை உருவான அணுக்கள் வெளிப்படுவதை நாம் நுகர்வோம் என்றால் அந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்தால் நம் உடலுக்குள் நாம் தாவர என சத்துக்களை வளர்த்து அந்த உணர்வின் சத்து அணுவாக நமக்கு உடலாக மாறுவது சைவம். ஆக அந்த சைவத்தின் உணர்வுகள் நமக்கு விளையப்படும் போது வேதனை என்ற உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்து விட்டால் அசைவம். இந்த உணவை அது உணவாக உட்கொள்ளும் நிலைகள் அது உருவெறுகின்றது. நம் உடலுக்குள் நல்ல அணுக்களை புசிக்கும் அணுக்களாக அது மாறுகின்றது. இப்ப டிபி போன்ற நிலைகளோ நம் உடலின் நோயாக வருவதை நாம் தாவர இன சத்தால் உணவாக உட்கொண்ட இந்த உணவின் சத்தை இதை உணவாக உட்கொள்ளும் நம் உடலுக்குள்ளே அது பெருகி விடுகின்றது. இதை போன்ற நிலைகளை இதை வெல்லுவதற்கு இதை வென்ற அருள் மகரிஷி அந்த துருவ மகரிஷியின் உணர்வுகளை நாம் நுகர்தல் வேண்டும். இப்ப யாராவது வேதனையோட வேதனையில் அவதிப்பட்டு கொண்டிருந்தால் பரிவு, பண்பு, அன்பு என்ற நிலைகளில் அவர் வேதனைப்படுகிற வார்த்தை நாம் நுகர்ந்த பின் நம் முகமும் வாடி விடுகின்றது, உடலும் சோர்ந்து விடுகின்றது, எண்ணங்களும் அதனுடைய ஒளிகளும் மங்கி விடுகின்றது. ஆக ஒரு மனிதன் இசையின் தன்மைகள் வாசிக்கப்படும் போது அதிலே சோர்வடைந்தால் இசையை சரியான நிலைகள் அது வாசிக்கும் தன்மை இழந்து விடுகின்றது. அந்த சுருதிக்குள் ஒரு உணர்வின் தன்மை மாறிவிட்டால், சுருதி மாறிவிட்டால் கேட்பவர் உணர்வுகளும் வெறுப்படைகின்றது. ஆனால் வெறுப்படைந்தாலும் இது அசைவம்தான். ஆக வெறுப்படையும் உணர்வுகள் அங்கே வந்துவிட்டால் நல்ல அணுக்களின் தன்மையை அதுக்கு எடை கொடுக்காது. இந்த வெறுப்பை உருவாக்கும் உணர்வின் அணுவாக நாம் சுவாசித்த உணர்வுகள் அணுவாக மாற்றி நமக்குள் தீமையை விளைவிக்கும் அணுக்களாக வரும். ஏனென்றால் இந்த இயற்கையின் நீதிகள் அது. ஆக நாம் எதை எண்ணுகின்றோமோ அது ஓ என்று ஜீவ அணுக்களாக அது மாற்றுகின்றது. எதை நுகர்கின்றோமோ அது உணர்வின் தன்மை ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி நமக்குள் அணுவாக உருவரச் செய்து வருகின்றது. அதனின் மலம் எதனால் அது உருவானதோ அதனின் மலமே நம் உடலுக்குள் அது உருவருகின்றது. ஆகவே தான் இந்த விண்ணுலகில், அதாவது விண்ணுலகில் உழந்த இந்த உணர்வின் தன்மை மண்ணுலக, அதாவது வானியல், புவியியல், வானில் விளைந்த அணுக்களின் தன்மை புவியியலாக மாற்றப்படும் போது தாவர இனங்களாக மாறுகின்றது. தாவர இனங்களாக மாற்றிய உணர்வின் தன்மையை ஆக உயிரணு நுகரப்படும் போது உயிரியலாக மாறுகின்றது. ஆக உயிரின் தன்மையை தனக்குள் மாற்றப்படும் போது இதிலே விண்ணுலக உயிரணுக்களின் மின் அணு போன்ற தீமைகளை அதை நீக்கி தீமையற்ற உணர்வினை தனக்குள் வளர்த்தவர்கள் தான் மின்னிட்டாம்பூச்சி. தான் நுகரும் உணர்வின் தன்மை கொண்டு தனக்குள் அந்த வெளிச்சத்தை உருவாக்கி தான் இறை தேடி சென்று தனக்குள் அந்த உணர்வின் தன்மையை வளர்க்கின்றதோ இதை போன்றுதான் அதன் இந்த துருவ மகரிஷி தனக்குள் ஒளியின் சரீரமாக வாழ்த்து வளர்ந்து அந்த உணர்வின் தன்மை கொண்டு இன்று வளர்ந்து கொண்டு உள்ளான் துருவ மகரிஷி. ஆனால் அந்த துருவ மகரிஷியின் உணர்வுகளை நாம் இங்கே ஒரு மனிதன் வேதனைப்படுகிறான் என்றால் உங்களுக்கு மீண்டும் அந்த விவரத்தை தெளிவாக தெரிந்து கொள்வதற்கும் திரும்ப திரும்ப சொல்வது, என்னை திரும்ப திரும்ப சொல்லுகிறார் என்று கேட்பார்கள். திருப்பி கேட்டால் சொல்ல தெரியாது. ஆகினால் சொல்லும் போது தெரிகின்றது, பின் நினைக்கும் போது என்னவென்று தெரியாது. ஆகவே இதை போன்று அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வு வெளிவரும் போது அதனை நாம் கவர்ந்தோம் என்றால் ஒரு வேதனைப்படும் மனிதன் அவனை உற்று பார்த்து வேண்டிய உதவிகளை நாம் செய்தாலும் அந்த வேதனையான உணர்வுகள் நல்ல அணுக்களில் படப்படும் போது இருள் சூழ்ந்து விடுகின்றது. இப்ப நாம் உணவை சுவையாக வைத்திருந்தாலும் சிறிதளவு நஞ்சிப்பட்டால் அது உணவாக பட்ட பின் கண்ணுகள் பூசம் பிடித்து விடுகின்றது, கண்கள் மறந்தும் தன்னை இருள் சூழ்கின்றது. அதே சமயத்தில் உடல்கள் அதோட பலவீனம் அடைகின்றது. இதை போன்றுதான் இந்த உணர்வின் தன்மை நினைவாற்றலை செயலற்றதாக மாற்றுகின்றது. ஒரு மனிதனை வேதனையால அதன் வேதனைப்படும் உணர்வை நாம் பார்த்துவிட்டால் அந்த வேதனைப்படும் உணர்வு அலைகள் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து அலைகளாக பார்க்கின்றது. அந்த வேதனைப்படும் மனிதனை கண்கொண்டு பார்த்தால் அந்த உணர்வின் தன்மை பதிவாக்கி அவனின்று வெளிப்படும் அந்த வேதனை உணர்வை சுவாசித்து நாம் உயிருக்குள் பட்ட பின் நாம் எந்த நல்ல எண்ணம் கொண்டு பண்டோமோ அதனுடன் இணைந்து இந்த நல்ல குணத்தை இருசூழ செய்து விடுகின்றது. நம் முகமும் சோர்வடைகின்றது, நம்முடைய எண்ணமும் சோர்வடைகின்றது, நம் உடலும் பலவீனம் அடைகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால் அடுத்த நிமிடமே அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நாம் நுகர்ந்து இதனுடன் இணைக்கப்படும் போது எப்படி மின்னட்டாம்பூச்சி தனக்கொண்டு ஒளியை பரப்பி தனக்குள் தாவர இனசத்தை அது மற்ற எதிரிகளிடமிருந்து தப்பித்து தன் எதிரி உண்டான அந்த அணுக்களில் அந்த தாவர இனங்களிலும் விஷத்தன்மையான அணுக்கள் உண்டு. ஆகவே இந்த ஒளிக்கதிரை பாய்ச்சிய பின் இந்த ஒளியப்பட்ட பின் அது தாங்கி அந்த ஒளியின் தன்மை கொண்டு விஷ அணுக்கள் விலகிவிடும். ஆக தான் எந்த இடத்தில் தான் உணவாக தேடியதோ அது தெளிவாக எடுத்து அந்த உணர்வின் அணுக்கள் விளையும். இப்படி அந்த உணர்வின் தன்மை இவ்வாறு தான் அந்த அணுக்கள் இந்த மின்டாம்பூச்சி இறந்தாலும் அதற்குள் சேர்த்துக்கொண்ட உணர்வுகள் இப்படி ஒவ்வொரு அணுக்களின் இணையப்பட்டு இதை குருவியோ காக்காயோ அது விழுங்குமே என்றால் இந்த உணர்வின் தன்மை அதற்குள் சென்று அதற்குள் மின்னணுவின் அறிவாக மாறுகின்றது. இப்படி பல கோடி சரீரங்களை மாற்றி மாற்றி இன்று நாம் மனிதனாக அந்த உணர்வின் தெளிவாக தெரிந்திடும் அறிவும் தீங்கினை இணைய நீக்கிடும் உணர்வின் தன்மை பெருகி மனிதனாக உருவாக்கிய இந்த நிலையில் மனிதன் தன் தீமையை நீக்கிடும் உணர்வை அந்த ஒவ்வொரு உணர்விலும் இணைத்து ஒளியின் சரீரமான துருவ மகரிஷி அவனின்று வெளிப்படும் உணர்வினை ஏனென்றால் திரும்பச் சொல்கிறேன் என்று எண்ண வேண்டாம், இது தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் திரும்பச் சொல்லியதான் ஆக வேண்டும். இதை போல நாம் ஒருவன் நண்பன் என்ற நிலையில் இருந்தாலும் அந்த பாசத்தால் ஏங்கி பார்க்கப்படும் போது அவர் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகள் நோயாக மாறி வேதனையான உணர்வுகள், வேதனை என்பது விஷத்தின் தன்மை அந்த உணர்ச்சிகளை தூண்டும் நிலைகள் பெற்றது. ஆகவே இந்த வேதனையான நிலைகள் வாடும் போது அவனின்று வெளிப்படும் உணர்வுகளை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. நாம் நல்ல மனிதர்களாக இருக்கும் நிலையில் வேதனைப்படும் மனிதனை கண்கொண்டு பார்க்கப்படும் போது உணர்வை நுகர்ந்து நமக்குள் பதிவாகி விடுகின்றது. பதிவான உணர்வை நமக்குள் நல்ல குணங்களில் பட்ட பின் நம்முடைய சிந்தனைகள் குறைகின்றது, உடல்கள் நலிகின்றது. அதை நலியாது பாதுகாக்க வேண்டும் என்றால் அடுத்த கணமே இத்தகைய இருளை நீக்கிய அருண்ஞானின் உணர்வுகளை நாம் நுகர்தல் வேண்டும். அந்த அருண்ஞானி யார்? துருவ மகரிஷி. அந்த துருவ மகரிஷி உணர்வின் தன்மைகளை அணுக்களாக ஒளியின் தன்மையாக மாற்றி துருவ நட்சத்திரமாக என்றும் என்றும் ஜொலித்துக் கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் ஒரு அனைத்தையுமே தன் ஒளி சுடராக மாற்றிக்கொண்டு அதிலிருந்து உமிழ்த்திய உணர்வுகள் இதே சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. இதை எவர் ஒருவர் உற்று நோக்கி அந்த உணர்வை பெற வேண்டும் என்று பதிவு செய்து அந்த உணர்வின் ஆற்றலை பருக எவர் எண்ணுகின்றனரோ இத்தகைய நிலையில் அது பெரும் தகுதி பெறுகின்றோம். எத்தகைய வேதனையான உணர்வுகளை நாம் பார்த்தாலும் கேட்டாலும் அவர்களுக்கு உதவி செய்தாலும் அந்த வேதனையான உணர்வுகள் நம்மை கவர்ந்திடாது.
அருள் ஞானி உணர்வு அதற்குள் இணைக்கப்படும் போது இருள் நீக்கி அந்த வேதனை உணர்வின் தன்மை நமக்குள் பொருள் காணும் நிலைகளுக்கு அந்த உணர்ச்சியை தூண்டி அதை சமப்படுத்தும் எண்ண வலுகளை நமக்குள் உருவாக்குகின்றது. இது மனிதனின் வாழ்க்கை ஒவ்வொரு நொடியிலும் நாம் சந்திக்கும் நிலைதான். நாம் தவறே செய்ய வேண்டாம். நாம் ரோட்டிலே செல்லப்படும் போது ஒரு வாகனம் வேகமாக ஓடுகிறது என்றால் இது யார் மீதும் மோதிவிட்டால் அவர்கள் அவதிப்படுவார் என்ற எண்ணங்கள் நமக்குள் தோன்றுகின்றது. ஆக அந்த எண்ணங்கள் தோன்றும் போது நமக்குள் அந்த வாகனத்தின் வேக உணர்வை நாம் காணும் போதே மனது நமக்குள் படபடா என்று துடிக்கின்றது. ஆக அந்த பயத்தின் உணர்வு துடிக்கப்படும் போது அந்த பய அலைகள் நமக்குள் பெருகிவிட்டால் நாம் சிந்திக்கும் திறனை இங்கே இழக்கப்படுகின்றது. அப்ப அந்த வேதனை உணர்வுகள் ஆக என்ன ஆகும் என்று நாம் மன பயத்தால் வேதனை என்ற உணர்வு தூண்டுகின்றது. அந்த வேதனை என்ற நஞ்சு இதனுடன் கலக்கப்படும் போது நாம் எதையாவது ஒரு பொருளை பார்க்கிறோம், கீழே விழுந்துடுமா என்று பயமாக்கிவிட்டால் அந்த பொருளை அந்த எண்ணத்தால் எண்ணும்போது நீங்க பாருங்க, ஒரு பொருள் கீழே விழுந்தே ஆகும். ஆனால் அதே சமயத்தில் அந்த மன உழைவு கொண்டு இதை மாற்றி வைக்க வேண்டும் என்று எண்ணால் உடனே அது வரும். ஆனால் நாமோ இது கீழே விழுந்துடும் எண்ணுவோம், ஆனால் எடுத்து அதை மாற்றி வைக்க மனம் வராது. ஆக இந்த உணர்வுகள் இத்தகைய நிலைகள் கொண்டு அதையே எண்ணத்தில் இருக்கும்போது இந்த உணர்வின் அலைகள் மோதும் போது நாம் எண்ணிய எண்ணங்களும் எதிர்வரும் உணர்வு அலைகள் மோதப்படும் போது காற்றலை போல வந்து அதை பார்க்கலாம் அந்த பொருள் ஆடுவதை. ஆக மனிதனின் உணர்வின் உணர்ச்சிகள் அது கொஞ்சம் இருப்பதை இதில் உள்ள காந்த பலனாக எடுத்து கப்புன்னு கீழே உழைச்சி. இப்ப பார்க்கலாம், கோயில்கள்ல நாம ஜோசியம் பார்க்க போகும்போது பூ வச்சு கேட்க போவோம், நல்ல நேரம் வருதா கெட்ட நேரம் வருதான்னு. இவர்கள் எதை எண்ணி கொண்டு வச்சிருந்தாரோ அந்த பூவை பார்ப்பாங்க. அது பார்த்த உடனே இந்த உணர்வுகள் அங்கே செல்லும். அந்த உணர்வு சென்ற பின் உடனே என்ன செய்யும், நமக்கு நல்ல நேரம் இருந்தா இந்த சிகப்பு பூ வரட்டும், கெட்ட நேரம் இருந்தா வெள்ளை பூ வரட்டும். என்னங்கன்னா ஒரு சிலர் இப்படி எண்ணுவாங்க. அந்த கெட்ட நேரம் என்ற இந்த உணர்வு எண்ணும் போது இந்த அடுத்தது வந்த உடனே சிவப்பு பூ விழுந்த உடனே கெட்ட நேரம் இந்த பொண்ணு வேண்டாம். ஒரு காரியத்தை போக வேண்டும் என்றால் இந்த உணர்வு நிலை கண்ணிலே படரப்படும் போது அது எதிர்நிலையான உணர்வு வரப்போது உணர்வு எப்படி இயக்கிறது என்று நம்ம தெரிந்து கொள்ளலாம். சோசியம் பார்ப்பாங்க, சாமியிலிருந்து பூ விழுதா விழுகலையா. அதில் வெள்ளைப்பூ விழுந்தா இவருடைய மனம் எது இருக்குமோ அதுல ரெண்டு பேர் புருஷனும் பெண்டாட்டி ரெண்டு பேர் போறாங்கன்னு வச்சுங்க. மனைவி ஒரு பக்கம் அல்லது அதே சமயத்தில் பொண்ணு கொடுப்போர் நிலையும் மாப்பிள்ளை கொடுப்போர் நிலையும் வர்றாங்க. வரும்போது எப்படியோ இதுக்கு வெள்ளைப்பூ வந்தால் பரவாயில்ல அப்படின்னு ஒரு சாரா நினைக்கிறாங்க. அந்த வேதனை மகிழ்ச்சி உணர்வு வந்தாலும் இவங்க என்ன செய்றாங்க, இவங்க சார்புல உள்ள பெண்களோ இது பொண்ணு வந்தாச்சுன்னா சரியில்லை, இந்த சாமி அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லணும். இந்த உணர்வுகளை எண்ணி பார்க்கப்படும் போது இந்த எதிர்மறையான நிலைகள் உருவாகும். அதுல இந்த உணர்வின் தன்மை வரப்படும் போது எவருடைய எண்ணம் வலுவாகின்றதோ அந்த எண்ணத்துக்கு தக்கவாறு இந்த உணர்வு வரும். இப்ப இந்த போராட்ட முறைகள் நீங்க பார்க்கலாம். அந்த பூ சாமி மேல இருக்கிற ஆடுவெல்லாம் நாம் என்ன செய்யறோம், சாமி அருள் சக்தி அங்க கொடுக்கின்றது, நம்மளுக்கு வரம் கொடுக்கிறது. இந்த உணர்வின் எண்ணங்கள் அதை இயக்குகின்றது. இதை போலதான் நமது வாழ்க்கை ஒரு மனிதன் மேலே அரிப்பாக தோன்றுகிறார் என்று வைத்துக்கொள்ளும். ஆனால் உற்று பாருங்க, அடுத்தாவது உங்க கை எங்கேயாவது ஒரு பக்கத்துல தேய்க்க ஆரம்பித்து விடும். அந்த உணர்வின் உணர்ச்சிகள் நமக்குள் நம்மை அறியாமலேயே இந்த உணர்ச்சிகளை தூண்டச் செய்யும். ஏனென்றால் இந்த இயற்கை உணர்வுகள் நாம் எதை உற்று பார்க்கணுமோ நுகர்கின்றதோ அதே உணர்வு நம்மை அறியாமலேயே அந்த செயல்களை செயல்படுத்துகின்றது. ஒருத்தர் தலையை சொரிகிறதை பார்த்துக்கிட்டே இருக்கட்டுங்க, நம்மை அறியாமல் அந்த கை என்ன செய்யும், தலையை சொரியப்போம். காரணம், அந்த உணர்வின் எண்ணங்கள் நாம் நுகரப்படும் போது அந்த உணர்ச்சிகள் நம்மை இயக்குகின்றது. இதெல்லாம் இந்த இயற்கையின் சில நிலைகள். இதை போன்றுதான் மனிதனின் வாழ்க்கையில் பிறர்படும் வேதனை நாம் நுகர்ந்தோம் என்றால் அந்த வேதனை உணர்வுகள் நாம் நல்ல குணங்களை அந்த வேதனை என்ற விஷம் நாம் தெளிவாக்காதபடி உருவாக்கி விடுகின்றது. அப்ப நாம் சிந்தித்து செயல்படும் தன்மை இழக்கின்றது. நல்ல சொல்களோ நல்ல பாதைகளோ நாம் சொல்ல தவறி விடுகின்றோம். ஆக அந்த நிமிடத்தில் ஒரு நல்லதை மென்மை இதை செய்ய வேண்டும் என்று எண்ணினாலும் நல்லதை நம்மால் சொல்ல முடியும் நிலைகள் இல்லாது போய்விடுகின்றது. ஆக நல்ல உணர்வுகளை நமக்குள் நினைவில் இல்லாது போய்விடுகின்றது. ஆக நல்ல காரியத்தை செயல்படுத்த முடியாது போய்விடுகின்றது. உதாரணமாக, இன்று நான் தொழில் செய்ய போகின்றேன், ஒரு புதிதாக நான் தொழில் ஆரம்பிக்கப் போகிறேன் என்று வைத்துக் கொள்ளும் இந்த எண்ணத்தை வலுப்படுத்திக் கொள்ளுகின்றார்கள். அந்த எண்ணத்தை வலுப்படுத்திக் கொண்டு செய்யப்படும் போது நாம் அதற்காக வேண்டிய எண்ணங்களை எடுத்து அதை செயலுக்கு போகின்றோம். ஆனால் செயலுக்கு போக போகும்போது ஒருத்தர் அசரியர் போல இடைவெளியில் இருக்கும்போது அவன் எல்லாம் செய்து இந்த மாதிரி நஷ்டமாயிட்டானப்பா அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க போகும்போது இந்த உணர்வு உட்பட்ட உடனே போகும்போதே எதிரொலியுடையதை என்ன ஆகுமோ இதை நினைத்துக் கொள்கின்றார்கள். அப்ப இங்கிருந்து போன உடனே இப்ப எப்படியும் தொழிலும் செய்ய வேண்டும், நாம் எடுத்த காரியத்தை முயற்சி எடுக்க வேண்டும் என்று எண்ணினாலும் இந்த உணர்வுகள் கலந்து விடுகின்றது. இப்படி கலந்து விட்டால் அதன் துணையாக நீங்க அந்த போகும்போதே இந்த இக்கட்டான உணர்வுகளை எங்க தோன்றும். ஆக இந்த உணர்வின் தன்மை தனக்குள் வரப்படும் போது எண்ணங்கள் வலுப்பெற்று விடுகின்றது. அப்புறம் அந்த வியாபாரத்தை வைக்கும் போதே நம்ம தொழிலை ஆரம்பித்தவுடனே இந்த எண்ணம் வரும், இது விற்குமா விற்காதா, வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா, இந்த உணர்வுகளால் வெளிவரும், இந்த மனங்கள் வந்து விடுகும். இந்த எண்ணத்தை கண்ட பின் நாம வந்து சரக்கை பார்க்கப்படும் போது அந்த சரக்கை எடுத்து பார்க்கின்றார்கள். அப்ப அந்த சரக்கை எடுத்து பார்க்கும் போதே எந்த மனிதன் பார்க்கிறான் என்ன சொல்றானோ இந்த உணர்வு வரும். ஆக அந்த வெறுப்பின் தன்மை வரப்படும் போது இது என்ன விலைங்க அப்படிம்பாங்க. இந்த என்ன விலைங்கன்னு சொல்லப்படும் போதே இது என்ன விலைங்க எடுத்தோன்னு ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு நான் 2 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேனுங்க, இது அதில் 10 பைசா தாங்க வச்சிருக்கிறேங்க, 1.90க்கு கொடுக்குறேங்க, 10 ரூபாய் லாபம் வச்சு உண்மையை சொல்லி நாம் விற்கலாம்ன்ட்டு. ஆனால் சொன்ன உடனே என்ன ஆகுது, சரி சரி இது 1.5 ரூபாய்க்கு தர்றீங்களாம்பாங்க. இத்த உணர்வுகள் என்ன செய்யும், இது 1.5 ரூபாய்க்கு தர்றீங்களான்னு. ஆக இந்த உணர்வுகள் அங்கே பட்ட பின் நாம் வியாபாரம் எதில் வந்தோமோ அந்த சந்தேகத்தை இங்கு உருவாக்கி கொண்டே இருக்கும்.
இது எல்லாம் நமக்குள் விளைந்த உணர்வுகளே நம் அணுக்களாக விளைந்து அந்த அணுக்களுக்கு உணவு தேடும் போது இந்த உணர்வின் ஆன்மாக்கள் வரும். அப்ப நாம் எதை செய்ய வேண்டும்? எந்த தொழில் நாம் ஆரம்பித்தாலும் இதற்குத்தான் விநாயகரை வைத்து நாம் எதை வினையாக்க வேண்டும், வினைக்கு நாயகனாக நாம் இணைக்க வேண்டும் என்றும் உயிரணு தோன்றி பல கோடி சரீரங்களை எடுத்து இன்று நம்மை மனிதனாக உருவாக்கி மனிதனானத்தின் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்றும் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளான் ஒளியின் சொல்றாக. அப்ப நாம் எதை என்ன வேண்டும்? எந்த வியாபாரத்தை எடுத்தாலும் இங்க பிள்ளையார் சொல்லி போட்டு அவருக்கு ரெண்டு அபிஷேகத்தை பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அரும்பல்ல கொடுத்துட்டு வாழைப்பழத்தின் தேங்காயம் கொடுத்து போட்டு பார்த்தா அந்த வினைக்கு ஆகாது. ஆகவே நமக்குள் அந்த மகிழ்ச்சியான நிலைகள் உருவாக்கும் இந்த உணர்வின் தன்மை, அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நாம் பெற வேண்டும். அவன் காட்டிய உணர்வு எனக்குள் விளைய வேண்டும். என் பார்வை அனைவரும் மகிழ்வை செய்ய வேண்டும் என்ற இந்த எண்ணத்தையும் நான் பார்ப்போர் அனைவரும் நலம் பெற வேண்டும், என் வாடிக்கையாளர் அனைவரும் நலம் பெற வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வினை தனக்குள் எடுத்தல் வேண்டும். ஆக நாம் எந்த எண்ணத்திற்கு நாம் செல்லுகின்றோமோ அந்த ஞானின் உணர்வை இணைத்துக் கொண்டால் எப்படி முன்னேற்றாம் போச்சு தன் உணர்வின் தன்மை கொண்டு ஒளிப்பட்ட பின் இதில் சிறு அணுக்களை விலகி சென்றுவிடும். ஆனால் அதே சமயத்தில் அந்த இலைகள் உள்ள நுண்ணிய அணுக்களை அது உணவாக உட்கொள்ளுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் இந்த மின்னிட்டாம்பூச்சி தனக்குள் வருவது என்றால் இந்த குருவி என்ன செய்யும்? அதை பிடித்துக் கொண்டு களிமண்ணை ஒட்ட வச்சு அதில் கொண்டு ஒட்ட வச்சு விடும். இந்த தூக்கணத்தாங்குருவி இருக்குல்ல, அதுக்கு லைட்டாக இது பயன்படுத்துகின்றது. நீ தூக்கணா குருவியுடைய கூண்டுகளை பார்த்தா களிமண் இருக்கு. அது பறந்து போனோன்னு கொத்தி அதில் கொண்டு ஒட்ட வச்சு அதனுடைய வெளிச்சத்தை கண்டு அந்த குஞ்சுகளுக்கு வழி கொடுக்கும். ஆக இருட்டுக்குள் தவிக்காதபடி இந்த உணர்வின் தன்மை அஞ்சி வாழும் கத்தாமல் இருப்பதற்கும் அது சப்தங்களிட்டு விட்டால் மற்ற ஏதாவது வந்துவிடும் என்று. ஆயினால்தான் இந்த தூக்கணத்தாங்குருவி கனமான பூனையோ எலியோ மற்றது அங்கே வந்துவிடாதபடி ஒரு முனியில் அந்த வைத்து அது உட்கார்ந்தவனை இழுத்துவிடும், அதனுடைய வலு இழந்துவிடும். ஆகையினால்தான் அதுக்குண்டான ஞானத்தை கொண்டு அந்த அறிவின் தெளிவு கொண்டு ஒரு மரத்தில் தூக்குநத்தாங்குருவியை கட்டி அதற்கு அந்த குஞ்சுகள் சத்தம் போடாமல் இருப்பதும் இருள் அந்த சத்தத்தை கண்டு அந்த உணர்வு அலைகளை கண்டால் ஆக பூனையோ அதை உழக்கு கொண்ட இந்த வௌவாலோ, இந்த வௌவாலெல்லாம் அந்த உணர்வின் ஒளி கொண்டு அது பறந்து வந்து இதற்குள் இருக்கும் குஞ்சுகளை அது கொன்று புசித்துவிடும். ஆகவே இதை போன்ற நிலைகள் வந்து அந்த ஒளிகளை வராதபடி தடுப்பதற்காக இதை சப்தத்தை அமுக்க இந்த உணர்வின் ஒளிகளை அங்கு ஒளியாக மாற்றுகின்றது. இதை போன்று இதையெல்லாம் உங்களுக்கு ஏன் சொல்லுகிறேன் என்றால், குருநாதர் இந்த இயற்கையில் வரப்படும் போது ஒவ்வொரு உயிரணுக்களும் எவ்வாறு விளைந்தது அதை நீ உற்றுப்பார். அந்த உணர்வின் அறிவாக விளைந்த நிலைதான் மனிதனின் அறிவாக நீ உருவாக்கப்பட்டு மனிதனாக உருவாக்கப்பட்டு ஆறாவது அறிவாக வந்து கார்த்திகேயா எதையும் அறிந்து கொள்ளும் உணர்வாக நீ விளைந்துள்ளது உன் ஆறாவது அறிவு.
என்று தெளிவாக காட்டினார். என்ன அதைத்தான் உங்களிடம் நான் சொல்லுகின்றேன். ஆனால் இந்த உணர்வின் தன்மை கொண்டு எப்படி அந்த மின்னட்டாம் பூச்சி எடுத்து தன் குஞ்சுகளை அந்த ஒளி கொண்டு சத்தமில்லாத அடக்குகின்றதோ, ஏனென்றால் இரவில் அதை இறை தேட செல்ல முடியாது. ஆகவே அதுவரையிலும் இந்த மின் கொண்டு இருக்கும் அந்த ஒளியை கொண்டு அது அப்படியே ஏங்கி கொண்டே பார்த்துருக்கும், அப்படியே உறங்கிவிடும். ஏனென்றால் இதெல்லாம் குருநாதர் காட்டிய வழி கொண்டு அது ரவெல்லாம் அது எண்ணத்தை எண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது அறிவால் அறியக்கூடிய நிலைகள் இருந்தாலும் அந்த உணர்வால் உணர்வின் தன்மை எப்படி நீ அறிய வேண்டும் என்ற காட்டிய நிலை கொண்டு அது காட்டியது. ஏனென்றால் உடலுக்குள் அன்று எனது குருநாதர் கண்ணின் நினைவு ஆற்றலை கொண்டு ஒரு மனிதனை உற்று பார்க்க செய்வார். அந்த உடலுக்குள் அவர் வேதனை வரும். இப்போ எனக்கு இங்க மேல வலிக்குது என்றால் உடனே என் குருநாதர் அதை அவர் ஒரு முறைப்படி எனக்கு சொல்லியிருப்பார். அந்த முறைப்படி அந்த உணர்வின் நினைவு கொண்டு கண்ணிலே பார்த்தோம் என்றால் அந்த உடலுக்குள் மற்ற எதிரி அணுக்கள் இந்த உடலை உருவாக்கிய அணுக்களுடன் இது போராடி அதை கொண்டு புசிக்கும் நிலை வரப்போது இந்த அணுக்கள் அங்கே நமக்குள் வழி ஏற்படும். இதையெல்லாம் ஆரம்ப காலத்தில் தெரியும் வெகு பேருக்கு. இதையெல்லாம் வெளிப்படுத்தி பாரு, இவன் உடல்ல என்ன இருக்குன்னு பாரு, கை முறிஞ்சிருக்குதா, அந்த ரக்கத்தில் என்ன இருக்குது, இவங்க உடல்ல என்னென்ன உருவாகுது, இவன் வயிற்றுக்குள் கேன்சர் என்றால் அந்த கட்டினுடைய நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்க வைப்பேன். ஏனென்றால் அந்த உணர்வுகள் எப்படி இயங்குகிறது என்று எனக்கு குருநாதர் காட்டிய அறுவழியில் எல்லாத்தையும் பார்க்க வைத்தேன். ஆனால் அந்த மாதிரி பார்க்கப்படும் போது பிறருடைய நோய்களை இவங்க அதிகமாக கவர்ந்து விடுவார்கள், என்ன ஏது என்று. பின் அந்த நோயைத்தான் இவங்களுக்குள் வளர்த்துக் கொள்வார்கள். அந்த அருஞானத்தை இவர்கள் வளர்க்கும் நிலை வரும். இது பேராச்ச ஆச்சரியமா போகும். பார்த்த உடனே உன் குடும்பத்தில் இப்படி எல்லாம் வந்ததுங்க, சண்டை வந்ததுங்க, இது நுகர வந்தவுடனே இதெல்லாம் சொல்லுவாங்க, கெட்டதெல்லாம் சொல்லுவாங்க, நல்லது உங்களால சொல்ல முடியாது. கடைசியில் இந்த உணர்வெல்லாம் பார்த்தா தேவி, அதாவது ஒரு மனிதன் உடலில் தெய்வங்களை பற்றி எதை வணங்குகிறோம் இந்த உணர்வலை சொல்லுகளாக அமைகின்றது. அதே தெய்வ பக்தி கொண்ட அந்த மனிதன் இறந்து விட்டால் அதே பக்தி கொண்ட மனிதன் இயங்கப்படும் போது தெய்வமாக காட்சி தரும். இதையெல்லாம் எப்படி உருவாகிறது என்ற நிலையை தெளிவாக்கிறனால் ஆரம்ப காலங்களில் இதெல்லாம் எல்லாருக்கும் காட்சி வந்ததுதான். கடைசியில் என்ன செய்தாங்க, இவங்க எந்தெந்த ஆசை கொண்டு தெய்வங்களை வணங்கினாங்களோ அந்த மனிதன் இறந்த பிற்பாடு அதே தெய்வ பக்தி கொண்ட மனிதன் ஏங்கினால் அதே ஆன்மா இங்க வரும். இவர் எந்த தெய்வத்தை வணங்கினாரோ அதே தெய்வத்தில் இறந்த அந்த ஆன்மா வரும், கூடி வரும். ஆஹா, நான் காமாட்சியை பார்த்தேன், மீனாட்சியை பார்த்தேன், எங்க குல தெய்வத்தை பார்த்தேன், முருகனை பார்த்தேன், அவங்க வழிபட்ட உணர்வுகள் அதன் வழிகளை பார்ப்பார்கள். அப்ப அந்த உணர்வின் தன்மை அவர் எந்த வேதனைப்பட்டாரோ அதுவும் இவருக்குள் விளை. ஆக எனக்கு தெய்வம் காட்சி கொடுத்தது என்று. ஆனால் அவர் எந்தெந்த தெய்வத்தை எண்ணி எந்த நோயால் மடிந்தாரோ அந்த மடிந்த உணர்வின் தன்மையே இங்கே வரும். இதை பார்க்கலாம். ஆக அவருக்கு அருளாடும், எனக்கு இப்படி சோதிக்கின்றானே முருகன், என்னை இப்படி காளி சோதிக்கின்றானே, என் குலதெய்வம் என்னை சோதிக்கின்றது என்று. இவைகளெல்லாம் நாம் உணர்வின் தன்மை அணுக்களாக மடரப்ப அந்த உணர்வு நமக்குள் செல்லாக உழைகின்றது. இறந்த பின் அது அலைகளாக படர்கின்றது. அதே எண்ணம் கொண்டு பயந்த பின் அது உருவங்கள் நமக்குள் தெரிகின்றது. இதை போன்ற நிலைகள் தான் அது உருவாகும்.